ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கனவா மீன் தான். நாங்கள் வந்து சந்தைக்கு போயிட்டு வரும்போது கனவா மீன் வாங்கிட்டு வந்தோம் மக்களே. அதனால் இன்றைக்கி கனவா மீனை க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த உள்ளே ஒரு இது இருக்கும் பாருங்கள், சைடு, அது அந்த இது மாதிரி இருக்கும், கண்ணாடி மாதிரி இருக்கும். பிடிச்சி இழுத்தா அது வந்துடும். மேலே உள்ள தொலியெல்லாம் ப்ரெஸ் பண்ணி இழுத்தாலே அது வந்துடும் மக்களே. ஈஸியாக தான் இருக்கும். இப்படி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு கடாயை வச்சு அதில் வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் நல்லா வசக்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நான் வந்து எல்லாத்துக்குமே நான் கரம் மசாலா சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து கனவா மீன் அப்படிங்கிறது வந்து ஒரு மீன் வகையில் சேர்ந்தது தான். அந்த கனவா மீனை வந்து எப்படி செய்யணும்னா, கறி குழம்பு, கறி கூட்டுலாம் செய்வோம்ல, அந்த பதத்தில் செய்யணும் மக்களே. பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் தக்காளியுமே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து போட்டு ஒரு கிரேவி பதத்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன் மக்களே. நம்ம வந்து கிரேவி பதத்துக்கு கொண்டு வந்தோம்னா, வெட்டி வச்சுருந்த குட்டி குட்டியாக பீசஸாக வெட்டி வச்சுருந்த கனவா மீனை எடுத்து அந்த கிரேவி மேலே போட்டு விட்டுட்டேன். அது வந்து நல்லா மிக்ஸ் போட்டு அது நல்லா கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் சில இது வந்து கொஞ்சம் ஆல்ரெடி சின்னதாக தான் இருந்துச்சு. அதை நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். சில மீனை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம இது பண்ணும்போது வதக்கி எடுக்கும்போது எல்லாமே நல்லா சுருண்டுரும், குட்டி ஆயிரும் மக்களே. அதனால் இப்போ போட்டு அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த கிரேவி எல்லாமே நம்ம இப்போ போட்டிருந்த அந்த கனவால வந்து பிடிக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டுமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும் மக்களே. இப்படி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நான் அடிக்கடி செய்வேன். எனக்கு வந்து பொரிக்கிறதை விட இந்த மாதிரி கூட்டு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொரிச்சா இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் பொரிச்சா நம்மளுக்கு பத்தாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சிடுறது. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு செய்யும்போது நல்லாவே டேஸ்ட் இருக்கும். அதுலேயும் பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் சிக்கனுக்கு வைப்பீங்கள்ல, அதே மாதிரி செய்யுங்க. எப்படி நீங்கள் செய்வீங்களோ அதே மாதிரி செய்யுங்க. சிக்கன் எப்படி செய்வீங்க அதே மாதிரி தான். கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா தூவி விட்டுக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தோம். பட்டு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. அதனால் லாஸ்ட்டாட்டு சிக்கன் மசாலா நம்ம போட்டாச்சு. போட்டு லாஸ்ட்டு நம்ம இது கருவேப்பிலை தூவி விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு அதை போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிடணும் மக்களே. கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எதுக்குன்னா நம்ம அந்த ஃப்ளேவரில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேரும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் எல்லாத்துலேயுமே எதில் சேர்த்தாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் இதில் நல்லெண்ணெய் சேர்த்து பாருங்கள். அதுவும் மேலே தூவி சேர்த்து ஊற்றி விடுங்க. இது செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றினாலும் போதும் தான், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த இதோட நல்லா தொக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது, நல்லா உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம அதையுமே கிண்டி விட்டுக்கோங்க.
அப்போ தான் அந்த உப்பு வந்து கனவா மீனில் பிடிக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் இருந்துச்சு, பட்டு பத்தலை. அதனால் உப்பு நல்லா போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த நான் வதக்குறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பெருசு பெருசாக போட்டிருந்தோம் கனவா எல்லாமே எப்படி சுருங்கிட்டு பாருங்கள். நம்ம இப்படி சுருங்கிரும். நம்ம எடுத்து சாப்பிடும்போது கனவா மீன் கொஞ்சம் கொஞ்சம் ரப்பர் அந்த பதத்தில் தான் இருக்கும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. மூடி வச்சுட்டு பார்த்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சைடில் உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை இன்னொருக்கா கூட நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நல்லாவே நம்மளுக்கு வெந்துட்டு கறி எல்லாமே நல்லா வெந்துட்டு இந்த மாதிரி சுருண்டுறோம். நம்ம போட்டதே தெரியாத அளவுக்கு சுருண்டுறோம். கனவா மீன் நல்லா இருக்குங்க. பாய் மக்களே, thank you for வாட்சிங்.